ஆனால் இந்த மேலே போட்டிருக்க Swift Dzire tour ரெண்டாயிரத்தி இருபது மாடல்ண்ணே. வண்டி மேனுஃபேக்சரிங்கும் ரெண்டாயிரத்தி இருபது தான், ரிஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி இருபது தான். வண்டி டீசல் வண்டி, ரெண்டு ஓனர் வண்டிண்ணே. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏசி பக்கா ஒர்க்கிங்ண்ணே. பாடி லைனு இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுண்ணே. எஃப்சி ஒரு ரெண்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு பதினோரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் போட்டிருக்காங்கண்ணே. வண்டி இப்போ வரைக்கும் வண்டி பக்கா தெளிவாக இருக்கும்ண்ணே. வண்டி ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு door power window, central lock remote, Android set எல்லாமே இருக்குது. சீட் கவர், மேட்டு கீட்டு எல்லாமே நல்லா இருக்குண்ணே. வண்டி பாடி லைன்லாம் சுத்தமாக இருக்குது. வண்டி இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷனுக்கு வெரி ஃபைனலாக அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்கண்ணே. கிட்ட வந்தால் ஒரு சின்ன வித்தியாசத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு நாலு தொண்ணூறு, நாலு எண்பது அந்த ரேஞ்சில். யாருக்காவது ஐடியா இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். டீலர் தயவு செஞ்சு விலை ரொம்ப கம்மியாக கேட்க வேண்டாண்ணே. இந்த வண்டி வேலை நடக்காது. ஒரு நாலு தொண்ணூறு இல்லாட்டா நாலு எண்பது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாண்ணே. அதுக்கு கீழே கம்மியாக வாய்ப்பு இல்லைண்ணே. இந்த விலைக்கு ஐடியா இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டி திருச்சியில் பார்க்கணும்ண்ணே.